Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இது வந்து எங்கள் வீட்டு விநாயகருங்க. களிமண் விநாயகர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பாமரர் முதல் படித்தவர் வரை எல்லாருமே சந்தோஷமா கோலாகலமாக கொண்டாடப்படும் விழான்னா அது வந்து விநாயகர் சதுர்த்தி தாங்க. எல்லாருக்குமே எளிமையாக கிடைக்கிற களிமண்ணில் பிள்ளையார் செஞ்சு அதுக்கு வழிபாடு செய்கிறது இந்த நாளில் விசேஷங்க. இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகர். இது வெள்ளருக்கு விநாயகர், பஞ்சமுக விநாயகர். இந்த பெரிய விநாயகர் வந்து அப்பா எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்ததுங்க. இது வந்து ஊரில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தோம், நம்ம வீட்டில் பயன்படுத்தாத பொருள் கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து அச்சு செஞ்சு அதில் வந்து ஒவ்வொரு உருவங்களாக செஞ்சு தருவாங்க. விநாயகர், மகாலட்சுமி, பெருமாள் இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. எனக்கு வந்து விநாயகர் செஞ்சு அப்பா எடுத்துன்னு வந்து கொடுத்தது. கிட்டத்தட்ட இது எவ்வளோ நாளாக என்கிட்ட இருக்குதுன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இந்த விநாயகர் உருவம் என்கிட்ட இருக்குங்க. இதுக்கு அபிஷேகம்லாம் பண்ண முடியாது. அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையோ இல்லாட்டி வியாழக்கிழமையோ இதை வந்து சுத்தமாக பன்னீரில் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செஞ்சுப்பாங்க. அதே போல இந்த பஞ்சமுக விநாயகரம் எனக்கு கிஃப்டா வந்தது தாங்க. இதுக்கும் அபிஷேகம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த கோட்டிங் எல்லாம் போயிடுதுங்க. லைட்டா தொடச்சிட்டு பன்னீர்ல தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுப்பாங்க. இந்த வெள்ளருக்கு விநாயகர் மட்டும் நான் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக அதை வாங்கணும் அப்படின்னு நினைச்சு ஆசைப்பட்டு வாங்கி இதை வந்து விநாயகர் கோயிலில் ஒரு வாரம் வச்சு அவர் பாதத்திலே வச்சு இதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு வியாழக்கிழமை அன்னு இதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து அன்னிலிருந்து இதை நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. நான் வச்சுட்டு இருக்கிற இந்த எந்த பொருளுமே நான் அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்றதுனால பன்னீர்ல தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. விநாயகரை வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிமைங்க. எளிமையான தெய்வம் அப்படின்னா விநாயகர், எளிமையான வழிபாடு அப்படின்னாலும் விநாயகர் தாங்க. விநாயகருக்கு வந்து அருகம்புல் சாத்தி வழிபட்டாலே அவர் மனம் மகிழ்வாருங்க. எருக்கம்பூ மாலை சூட்டினாலே நமக்கு என்ன வரம் வேணுமோ அதை கண்டிப்பா தருவாருங்க. விநாயகர் சதுர்த்தி அதாவது சனிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில விநாயகரை வந்து வியாழக்கிழமை நான் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சேன். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால எங்கிட்ட இருக்கிற இந்த 3 விநாயகரும் எடுத்து பன்னீர்ல தொடச்சிட்டு இப்ப மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்க. காலையில போயிட்டு விநாயகரை வாங்கிட்டு வந்து நம்ம வழிபாடு செய்யணும். பொதுவாகவே சதுர்த்தி திதி வெள்ளிக்கிழமை மாலை நேரத்திலேயே தொடங்கிடுச்சுங்க. இன்னும் சொல்லப்போனா சில விநாயகர் கோவில்ல வந்து வெள்ளிக்கிழமை மாலையே வந்து விநாயகர் சதுர்த்தி விழா வந்து கொண்டாடினாங்க. நிறைய கோவில்ல வந்து சனிக்கிழமை தாங்க விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடினாங்க. இப்ப நானும் சனிக்கிழமை அன்னைக்கு தாங்க விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. விநாயகரை வந்து தினமுமே வழிபடலாங்க. தினமுமே வழிபட முடியாதவங்க குறைஞ்சபட்சம் சதுர்த்தி திதியிலாவது வழிபடணுங்க.
சதுர்த்தி திதி மாதம் 2 முறை வருங்க. தேய்பிறை சதுர்த்தி திதியை வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னும், வளர்பிறை சதுர்த்தி திதியில வளங்களை கொடுக்கிற திதி அப்படின்னு சொல்லப்படுறது. நம்ம வளர்பிறை சதுர்த்தி திதி எந்த அளவுக்கு கொண்டாடுமோ இல்லையோ, தேய்பிறை சதுர்த்தி அதாவது சங்கடஹர சதுர்த்தியை வந்து ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்து வழிபாடு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கதாங்க செய்கிறாங்க. இப்போ வந்து என்கிட்ட இருக்கிற வெள்ளருக்கு விநாயகருக்கு ஃபுல்லாக மஞ்சளும் சந்தனமும் கலந்து ஃபுல்லாகவே இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணும். அதாவது வந்து அந்த வெள்ளை கலர் தெரியவே கூடாது. எனக்கு வந்து விநாயகர் கோயில் ஐயர் சொன்னதுங்க. விநாயகர் வந்து ஃபுல்லாக ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக மஞ்சளும் சந்தனமும் தடவி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வா, உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அவர் சொன்னது. அது பிரகாரம் தாங்க தொடர்ந்து ஃபுல்லாக மஞ்சளும் சந்தனமும் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மஞ்சளும் சந்தனத்துக்குள்ளே ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுட்ரு பன்னீரும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தாங்க மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். நல்லா பூஜை ரூம் பக்கமும் போனாவே நல்ல ஒரு வாசம் வருங்க. அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இவங்களெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தியில் வந்து வளங்களை கொடுக்குற சதுர்த்தி திதி, இந்த நாளெல்லாம் கண்டிப்பாக நாம் வந்து விநாயகரை வழிபாடு செய்யணுங்க. அந்த மாதிரி மாதந்தோறும் வழிபட முடியாதவங்களுக்காக தான் வருஷத்துக்கு ஒரு முறை வருகிறது விநாயகர் சதுர்த்தி. அதுவும் வளர்பிறை சதுர்த்தியில் வர இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப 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 விசேஷங்க. 10 நாள் திருவிழாவாக வந்து கொண்டாடுவாங்க. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு மண பலகை போட்டு அந்த பலகை மேலே இந்த 2 விநாயகரை வச்சிடுறாங்க. வச்சுட்டு நம்ம போயிட்டு விநாயகரை வாங்கிட்டு வரலாங்க. விநாயகர் வாங்கிட்டு வர டைம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நல்ல நேரம் பார்த்து தான் விநாயகரை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணுங்க. காலையில் வந்து 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரமாக சுப முகூர்த்த நேரமாக இருக்கிறதுனால அந்த நேரத்தில் விநாயகர் வழிபாட்டை தொடங்குறது, விநாயகரை வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் எப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னா குளிகை டைமில் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. சனிக்கிழமை வந்து 6லேருந்து 7:30 வரைக்குமே குளிகை டைமுங்க. இந்த டைமில் விநாயகரை வாங்கிட்டு வரோம். குளிகை டைம்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? திரும்ப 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 செய்கிற ஒரு நேரம் அப்படின்னா அது குளிகை நேரம் தாங்க. அந்த நேரத்தில் நல்லதை மட்டுமே செய்யணுங்க. நம்ம எதை செய்கிறோமோ அது திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விநாயகரை வாங்கிட்டு வந்துட்டு விநாயகரை வாங்குறதுக்கு முன்னாடியே மணப்பலகையோ தட்டோ எடுத்துகிட்டு போகிறோன்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பூவும் அதில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகரை வாங்கிட்டு அந்த வெள்ளருக்கு மாலையும் எடுத்துகிட்டு போயிடணுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகரை வாங்கும்போது அந்த வெள்ளருக்கு மாலை போட்டுட்டு அருகம்புல் வச்சுட்டு நம்ம கொண்டு வரணுங்க. கொண்டு வந்து நில வாசலை வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு சந்தோஷமாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைங்க அப்படின்னு விநாயகரை சந்தோஷமாக வீட்டுக்கு அழைக்கணுங்க. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்றதுனால நானே வாங்கிட்டு வந்து நிலவாசலை வச்சுட்டு நான் வாங்க போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே நிலவாசலில் வச்சுட்டு போனேங்க. கற்பூரம் எல்லாமே வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு சந்தோஷமாக விநாயகர் பெருமானை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேங்க. நான் அழைச்சிட்டு வந்து நடு வீட்டில் வச்சுருக்கிறேன். எத்தனை விநாயகர் வச்சுருந்தாலும் மஞ்சளில் ஒரு விநாயகர் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இப்போ நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும்னா விநாயகரை பிடிச்சி வைப்பாங்க, சாணத்தில் பிடிச்சி வைப்பாங்க, மஞ்சளில் பிடிச்சி வைப்பாங்க. நான் வந்து ஒரு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு வந்து குங்குமம் வச்சுட்டு ஒரு 4 அருகம்புல் வந்து அதுக்கு மேலே அருகம்புல் வந்து விநாயகருக்கு, அதுவும் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அருகம்புல் வைக்கணுங்க. அருகம்புல் வச்சு ரெடி பண்ணிக்கிறேங்க. நமக்கு ஏற்கனவே வீட்டில் இருக்கிற விநாயகருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு அருகம்புல் வச்சுட்டு அந்த மஞ்சள் விநாயகரை தொட்டு நல்லா வணங்கிட்டு இன்றைக்கி நான் செய்ய போகிற பூஜையில் எந்த வித தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும், உங்களுடைய அருள் எனக்கு பரிபூரணமாக எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அழகாக வேண்டிக்கிட்டேங்க. இப்போ கொண்டு வந்திருக்கிற மஞ்சள் பிள்ளையாருக்கும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. அவரோட வயிற்று பகுதியில் கொஞ்சம் மஞ்சள் தடவி 1 ரூபா நாணயம் அதை வைக்கணுங்க. அந்த நாணயத்தை எடுத்து நம்ம பத்திரமா எடுத்து வச்சுக்கணுங்க. அதை செலவு பண்ணக்கூடாது. நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல அந்த நாணயத்தை எடுத்து வச்சுருந்தோங்க. விநாயகருக்கு நம்மளால் எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணலாம். எதுவுமே பண்ண முடியல அப்படின்றவங்க அருகம்பூ மாலையும் எருக்கம்பூ மாலையும் போட்டாலே போதுங்க. விநாயகர் பெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவாருங்க. இப்போது சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அப்படின்னா 9:30லேருந்து 10:30 வரைக்கும் ராகு காலங்க. அதனால் காலையில் 9 மணிக்கு முன்னாடி எப்போது வேணுமானாலும் விநாயகரை வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ராகு காலம் முடிஞ்சதும் 10:30 மணிக்கு மேலே வழிபாட்டை தொடங்கலாங்க. கண்டிப்பாக விநாயகருக்கு வந்து நம்ம பூணூல் போட்டு விடணும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வெள்ளை கலர் நூல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பன்னீரும் மஞ்சளும் போட்டு பிசைஞ்சிட்டு அது ரெடி பண்ணிவிட்டு அழகாக பூணூல் சாத்திட்டு ஏதாவது ஒரு வஸ்திரம் சாத்தணுங்க. வந்து ஒரு வெள்ளை கலர் வேஷ்டி மாதிரி அவருக்கு வஸ்திரம் மாதிரி சாத்தி விட்டுறாங்க. சாத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாங்க. விநாயகர் பூஜையில் மறக்காமல் செய்ய வேண்டியது மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும். விநாயகர் பெருமான் அந்த மஞ்சள் பிள்ளையாரில் எழுந்தருளி குருவாக அமர்ந்து நாம் செய்ய போகிற பூஜையை எந்த வித குறைவும் இல்லாமல் நடத்தி கொடுப்பார் அப்படின்றது நம்பிக்கைங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு நாம் கண்டிப்பாக மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அருகம்புல்லும் எருக்கம்பூ மாலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் சாத்தி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நான் வந்து விநாயகர் பெருமானுக்கு ஒரு செயின், கோல்டு செயின் ஒன்று போட்டிருக்கேங்க. நம்ம இவருக்கு போடுற அந்த செயினையும் நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கணுங்க. கண்டிப்பாக நம்ம சாமிக்கு போகிற எந்த பொருளாக இருந்தாலும் அது வந்து அடகுக்கோ இல்லை விற்கிற மாதிரியோ சூழ்நிலை கண்டிப்பாக வராது அப்படின்றது என்னோட ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து சாமந்தி மாலையும் மல்லிப்பூ மாலையும் சாத்தி அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. ஒரே ஒரு தாமரை பூவை மேலே வச்சிடுறேங்க விநாயகருக்கு. வச்சுட்டு அழகாக அவருக்கு ஒரு கொடை. விநாயகர் சதுர்த்தி குழந்தையிலேருந்து எனக்கு விநாயகருக்கு கொடை வைக்கணும்னா அவ்வளோ பிடிக்குங்க. நல்லா அழகாக இருக்கிற கொடை. கொடை இல்லாமல் விநாயகர் சதுர்த்தியே எனக்கு வந்து முடிவடையாதுங்க. ஒரு தடவை மறந்துட்டு வந்துட்டா கூட எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சி நான் கொடை வாங்கிட்டு வந்து வைப்பேங்க. அந்த அளவுக்கு விநாயகருக்கு கொடை அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயங்க. இப்போ வந்து அவருடைய வயிற்று பகுதியில் நாம் வந்து ஒரு 1 ரூபாய் நாணயத்தை கொஞ்சம் மஞ்சள் வச்சுட்டு அழகாக வச்சு விட்டுடலாங்க. இப்போது எங்கள் வீட்டு விநாயகருக்கு எனக்கு பிடிச்ச கொடையை வைக்கிறேங்க.
அந்த கொடை வச்ச உடனே தனி அழகு, ராஜ அலங்காரத்தில் அந்த கொடை வச்ச உடனே ஒரு தனி தேஜஸ் வந்து எங்கள் வீட்டு விநாயகருக்கு வந்துடுச்சுங்க. எப்படி இருக்காரு எங்கள் வீட்டு விநாயகர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இதை செய்யும்போது நம்ம விநாயகரோட மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லலாங்க. நான் வந்து ஓம் சுமூகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் கணாத்யாஷாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜானாய நம, ஓம் வக்கரத்துண்டாய நம, ஓம் சூர்பகர்ணாய நம. இந்த மந்திரங்களை சொல்லிட்டு தான் இந்த வேலையெல்லாம் நான் செய்வேங்க. இது எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற மந்திரத்தை சொன்னால் கூட போதுங்க. இப்போ விநாயகருக்கு உரிய பழங்கள் வந்து நெய்வேத்தியங்கள் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்கள் எல்லாமே வைக்கலாங்க. நான் வீட்டில் செஞ்சது அப்படின்னு பார்த்தா வெண்பொங்கலும் சுண்டலும் ரவா லட்டு இதுதாங்க நான் வீட்டில் செஞ்சது. எனக்கு வந்து மோதகம் செய்ய அந்த அளவுக்கு வராதுங்க. அது சரியாக வரலைன்னா எனக்கு மனசு கஷ்டமாக ஆகிடும் அப்படின்றதுனால மோதகம் செய்யலைங்க. இது வரைக்கும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து நம்ம முக்கியமாக படைக்க வேண்டியது அப்படின்னா பொரி, அவல் கடலை, நாட்டு சக்கரை. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க விநாயகருக்கு. அதுக்கப்புறம் விநாயகர் பழங்கள் அப்படின்னு சொல்லி சில பழங்கள் சொல்லுவாங்க. அது காட்டு பழமோ அது என்ன பழம்னு எனக்கு சொல்ல தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்க. இதுதான் விநாயகருக்கு வைக்க வேண்டிய அந்த பழங்கள். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த பழங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே புளிப்பாக தாங்க இருந்தது. இது என்ன பழங்கள் பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அடுத்து வந்து ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதுக்கு வந்து நெய் தாங்க விட்டுருக்குறேன். விநாயகர் பெருமானுக்கு நெய், அப்படி இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுறத, அதுவும் குறிப்பாக விநாயகருக்கு தீபம் ஏற்றுறதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு. உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆசைங்க. தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பூக்களை கையில் வச்சுட்டு விநாயகர் பெருமானே இந்த விக்கிரகத்தில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் பாலிப்பாயாக அப்படின்னு வேண்டிக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை வந்து அந்த களிமண் பிள்ளையார் மேலே நம்ம விடணுங்க. அதாவது நம்ம களிமண் பிள்ளையாருக்கு அபிஷேகம்லாம் பண்ண முடியாது அப்படின்றதுனால நம்ம வேண்டிக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை, அது சுத்தமான தண்ணி, அதில் கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு ட்ராப் வந்து அந்த களிமண் பிள்ளையாருக்கு மேலே விட்டுட்டு நம்ம அந்த விக்கிரகத்தில் நீங்கள் எழுந்தருளும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதை செய்யணுங்க. விநாயகரோட நாமங்கள் என்னென்ன மந்திரங்கள்லாம் நமக்கு தெரியுதோ அதெல்லாம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. வழிபாடு செஞ்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அந்த கற்பூரத்தில் அந்த தேங்காயை காமிச்சிட்டு அந்த தேங்காயை வந்து நம்ம விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்றதுனால அந்த கற்பூரத்தில் அந்த தேங்காயை காமிச்சிட்டு அதை உடைச்சிட்டு விநாயகருக்கு வச்சுட்டு நம்ம நிலவாசல்ல இருந்து அந்த கற்பூரத்தை காமிச்சிட்டு வந்தோங்க. இப்போ பூஜை அறையில் எல்லா சுவாமிகளுக்கும் காமிச்சிட்டு விநாயகருக்கும் காமிச்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம கற்பூர தீபம் காட்டும் போதும் நம்மளுடைய வேண்டுதல் என்னென்ன இருக்கோ அதை வந்து விநாயகர் பெருமான் கிட்ட மனமுருகி சொல்லுங்க. விநாயகர் அகவல் உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் சொல்லுங்க. இல்லாட்டி ஓம் கம் கணபதியே, இந்த விநாயகர் சதுர்த்தினால இந்த ஓம் கம் கணபதியே அப்படின்ற மந்திரத்தை எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லும்போது அவ்வளோ பலன் நமக்கு கிடைக்குங்க. ஏற்கனவே நான் வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. அந்த ஓம் கம் கணபதியே நமக்கு அப்படின்ற மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயமா போறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை ஒரு 5 தரம், 7 தரம், 9 தரம், 11 தரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு நீங்கள் அந்த விஷயத்துக்காக போகும்போது கண்டிப்பாக அந்த விஷயம் நல்லபடியாக நடக்குங்க. இப்போ கற்பூரம் காமிச்சிட்டு அதே மாதிரி நம்ம கப் சாம்பிராணியும் காமிச்சிட்டு நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு நம்மளுடைய பூஜையை வந்து நம்ம நிறைவு செஞ்சுக்கலாங்க. விநாயகரை வந்து ரொம்ப எளிமையாகவும் வழிபடலாம், ரொம்ப கிராண்டாகவும் வழிபடலாங்க. இவ்வளோ நைவேத்தியங்களெல்லாம் வைக்க முடியல அப்படின்னாலும் அவல் பொரி கடலை வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு ஏதாவது ஒரு பழம் வச்சு வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. நிறைய நிவேதங்கள் செய்ய முடியாதவங்க ஒரே ஒரு பழம் வச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடுங்க. இந்த மாதிரி விநாயகரை மனமுருகி வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வினைகள் எல்லாம் காணாம போயிடுங்க. குறிப்பா சனிக்கிழமை அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய நாள். சனி பகவான் வந்து இந்த மூ உலகத்திலையும் எல்லாரையும் பிடிச்சு ஆட்டும் சக்தி கொண்டவருங்க. அவரால் அணுக முடியாதவங்க அப்படின்னா 2 பேருங்க. ஒருத்தர் வந்து விநாயகர், இன்னொருத்தர் வந்து அனுமருங்க. விநாயகரை வழிபாடு செய்யறவங்களை சனி பகவான் தொல்லை செய்வதில்லை அப்படின்றது ஒரு நியதிங்க. மேலும் சந்திரன் மனோகாரகன். சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செஞ்சா மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், நம்மளுடைய அறிவும் நல்ல ஒரு தெளிவு வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நம்ம வீட்டில் பூஜை பண்ணிட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்தால் அந்த பூஜையில நம்ம போய் கலந்துக்கலாங்க. அங்கே இருக்கிற விநாயகருக்கு தேங்காய் மாலை சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா வினைகள் விலகுங்க. சுண்டலை வந்து நம்ம நிவேதனமாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மாலை நேரத்தில் விநாயகருக்கு கற்பூரம் காட்டி மலர்கள் தூவி வழிபாடு செஞ்ச பின்னாடி சந்திர தரிசனம் செய்யறது நம்ம மனதை வந்து தூய்மை செய்யும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. கண்டிப்பாக அது வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் சந்திர பகவானையும் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றது ஒரு நியதி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னோட பூஜை அறை இப்படிதாங்க இருக்கு. காலையில வந்து 9 மணிக்குள்ள என்னுடைய வழிபாடெல்லாம் நான் முடிச்சிட்டேங்க. ஏன்னா 6 to 7:30 நான் வந்து குளிகை டைம்ல விநாயகரை வாங்கிட்டு ரொம்ப எளிமையாக தான் வழிபாடு செஞ்சிருக்கிறேன் அப்படின்றதுனால 9 மணிக்குள்ள என்னுடைய பூஜை பண்ணி முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் ஹோமத்தில் போயிட்டு கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற மகா ஆரத்தியும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு வந்துட்டேன். விநாயகரை வந்து வழிபாடு செய்வாங்க 3 நாள், 5 நாள், 7 நாள், 10 நாள் இந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்வாங்க. நான் வந்து அன்னைக்கே வந்து எடுத்துட்டேங்க. ஏன்னா நம்ம பெண்களுக்கே ஒரே பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா, வேற யாரும் செய்ய முடியாது, எனக்கு தனியாக பூஜை அறையும் கிடையாது அப்படின்றதுனால விநாயகரை அன்னைக்கு சாயந்தரமா நான் எப்படி அதை கரைச்சேன் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க.
ஒரு சுத்தமான பக்கெட் எடுத்துகிட்டு அதில் வந்து சுத்தமான தண்ணி, கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் மஞ்சள் பூக்கள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விநாயகர், நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகருக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், காலையில் வச்ச நெய்வேத்தியம் இல்லாமல் சாயந்தரம் ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே என்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடணும் அப்படின்னு அவர்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டு, நீங்கள் எப்படி கரைஞ்சி போகிறீங்களோ அந்த மாதிரி என்னுடைய கஷ்டங்களும் கரைஞ்சி போகணும் அப்படின்னு மனமுருகி வேண்டிட்டு அதை அப்படியே கொண்டு போயிட்டு அந்த தண்ணியில் வச்சுருவாங்க. நைட் ஃபுல்லாக அந்த தண்ணியில் அது அப்படியே கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் இருக்கிற செடிங்களை வந்து ஊற்றி விட்டுருங்க. இப்படி தான் நான் செய்வேன். இல்லை பக்கத்தில் ஏதாவது விநாயகர் இருந்தால் அங்கே கூட கொண்டு போய் வைக்கலாம். இங்கே எங்கேயும் பெரிய விநாயகர் வைக்கலைங்க. அதனால வீட்டிலேயே நான் இந்த மாதிரி தாங்க கரைச்சிக்கிட்டேன். அதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இன்றைக்கி என்னுடைய வழிபாடு இப்படி தாங்க இருந்தது. என்னுடைய விநாயகர் வழிபாடு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களாம் எப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னும் எனக்கு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு விநாயகர் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்ததுங்க. மன நிறைவாக இருந்தது. ரொம்ப எளிமையான முறையில் தான் வழிபாடு செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.